பிரபல பழம்பெரும் நடிகர் ஆனந்தனின் மகளான நடிகை சாந்தி தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி மற்றும் ஒரியா உள்ளிட்ட மொழிகளில் கவர்ச்சி நடனமாடி அதன் மூலம் DISCO சாந்தி என்று அழைக்கப்பட்டார். வறுமையின் காரணமாக ஏழு வயதில் சினிமாவிற்கு வந்த இவர் முதலில் நடிகையாக ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்டவர்களுடன் நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். ஆனால் தொடர்ந்து நடிப்பு கை கொடுக்காததால் ஐட்டம் பாடல்களுக்கு நடனமாடுவதை கெரியராக மாற்றிக்கொண்டார். தெலுங்கு நடிகர் ஸ்ரீஹரியை காதலித்து திருமணம் செய்து கொண்டு சினிமாவிலிருந்து விலகியிருந்த இவர் தற்போது பேட்டி ஒன்றில் குடிமை குடிக்கு அடிமையானதை குறித்து பேசியிருக்கிறார். அதில், என் கணவர் இறந்த பிறகு எனக்கு வாழ பிடிக்கவில்லை. தினமும் அவரை நினைத்து தூக்கம் வராத காரணத்தால் நான் குடிக்கத் தொடங்கினேன். பின்பு அது எனக்கு பழகிவிட்டது. அப்படியே குடித்து குடித்து என் உடல் நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. அந்த நிலையில் என் இரு மகன்கள் என்னிடம் வந்து இந்த குடியை நிறுத்துமாறு கண்ணீர் விட்டு அழுதார்கள். மனம் தாங்க முடியாமல் குடிப்பதை நிறுத்திவிட்டேன் என்று கூறியிருக்கிறார். சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகை வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க முடியாத அளவுக்கு DISCO சாந்தி வந்து தன்னுடைய தடத்தை வந்து பதிச்சிருந்தாங்க. ஆரம்ப காலத்தில் ரொம்ப வறுமையில் இருந்து இவங்க அவருடைய அப்பா சேர்த்து வச்ச காசில் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது ரொம்ப நாள் நீடிக்கல. இவரோட அப்பா வேறு யாரும் இல்லை, பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாய் அப்படின்ற பாடத்தில் ஒரு ஹீரோவாக வருவார்ல, அவர் தான் DISCO சாந்தியோட அப்பா. சினிமா துறையில் ஆல்ரெடி பேக்ரவுண்ட் இருந்தும் இவங்களால பெருசாக சஸ்டெயின் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தன்னுடைய தனித்திறமையால் நடனம் ஒன்றை கற்றுக்கொண்டு தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் தெலுங்கு சினிமாலும் கலெக்டர் கலக்கிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய நடிகையாக வலம் வந்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா சிரஞ்சீவி வந்து தெலுங்கு சினிமாவில் என்ன மாதிரி ஒரு டான்ஸ் ஆடுவாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவருக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு அந்த டைமில் வந்து DISCO சாந்தி இருந்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. சினிமா துறையில் தன்னை சாதிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்ட DISCO சாந்தி ஆரம்பத்தில் வளர்ச்சி அடையும் போதே தன்னை பற்றி பெருசாக அவங்க எதுவும் பேசிக்காம ஸ்ரீஹரியை திருமணம் செய்து கொண்டாங்க. ஸ்ரீஹரி வந்து ஒரு நார்மலாக ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து DISCO சாந்தியை வந்து திருமணமானது பிறகு ரெண்டு பேர் சேர்ந்து நிறைய படங்கள் இணைந்து நடிக்க ஆரம்பித்தாங்க. அது தெலுங்கு சினிமாலும் தமிழ் சினிமாவும் நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. காசு சம்பாரிச்ச காசெல்லாம் நிறைய சொத்துக்கள் வாங்கி அதுக்கப்புறம் பண கஷ்டத்தின் காரணமாக அது எல்லாத்தையுமே இருந்து நடு ரோட்டுக்கு வர அளவுக்கு இருந்தாங்க. பின் முயற்சி செய்து ரெண்டு பேரும் வந்து ஒரு கரெக்டான போகும் நேரத்தில் ஸ்ரீஹரி திடீர்னு மரணமடைந்தார். அவர் மரணமடைந்த அடுத்த நொடிகளிலே இவங்க ரொம்பவே மனஸ்தாபப்பட்டு இவங்களோட சினிமா வாழ்க்கையில் ரொம்பவே கோவப்பட்டு அந்த வாய்ப்புகள் எதுவுமே இல்லாமல் குடிக்க ஆரம்பித்து ரொம்பவே கஷ்டமான நிலையில் போனாங்க. தன்னோட மகன்கள் வாழ்க்கை என்ன ஆகிடுமோ அப்படின்னு நினச்சி குடிக்க ஆரம்பித்த இவங்க தன்னுடைய மகன்கள் சொன்ன காரணத்தினால குடியை விட்டது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தாலுமே ஒரு நிம்மதியான வாழ்க்கை தன் மகன்கள் செய்கிற வேலைகள் மூலியமாக இவங்க சம்பாதிக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய யூனியன் மூலியமாக இவங்க கிடைக்கிற காசுனால சில விஷயங்கள் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. இவங்களுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா குணச்சித்திர கதாபாத்திரமாக கிடைக்கின்றது குறிப்பிடத்தக்கது. DISCO சாந்தி அந்த டைமில் ஆடின நடனத்துக்கு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருந்தாங்க. இப்போவும் அவங்க சொல்கிற விஷயங்களை எல்லாருமே கருத்து கணிப்போடு கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.